அம்பத்தூர் ஸ்ரீ ஞானசாய் பாபா ஆலயத்தில் பாபாவை வணங்க வரும் பசு. இன்றைய தினம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. கர்ம வினைகளை போர்க்கக்கூடிய நமது ஞானானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அம்பத்தூர் ஸ்ரீ ஞானசாய் பாபா ஆலயத்தில் இன்றைய தினம் ஏப்ரல் 1ஆம் தேதி பாபாவை தரிசனம் செய்ய வந்த லக்ஷ்மி பசு. குருவாரம் காமதேனு வாகனமாக பக்தர்களுக்கு தரிசனம். ஜெய் சாய்ராம்.
सर्वे सराजसदादिवाद श्रीमन्महादेवाद नमः। शिरडिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि तन्नो साई प्रचोदयात्। ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்டநாயகராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணம். ராஜாய பிரதேகதாகினேஹ உமாவதன்மைः சிரவணாய குருமஹே தமேகாமான் காமகாமாஜவக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः. ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணம்.
பாபா அனுகிரகம் பண்ணுங்க பாபா. சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரஜோதயாத். பூ கொடுங்க பாபா. பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் தத்பாதீதம் ககனசதுருஷம் தத்வமக்னியாதிலக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலமஜலம் சர்வதீ சாட்சிபூதம் சாயிநாதம் திரிகுணரடிதம் சத்குரும் தம் நமாமிஹி. பாபா ஆசீர்வாதம் பண்ணுங்க. சக்தியானந்தகரம் சதாசிவகரம் சத்கீர்த்தி வித்யாகரம் வாணீவசியகரம் மனசுதிகரம் காருண்யலக்ஷ்மீகரம் தேகோலாசகரம் சிவப்பிரியகரம் பக்தீஞ்ச முக்திப்பிரதம் சைவம் பஸ்மலலாட சோபனகரம் திரிலோகரக்ஷாகரம். ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் சாயிநாதாய நமஹ. ஓம் சச்சிதானந்தாய நமஹ. ஓம் தத்தஸ்வரூபாய நமஹ. ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகாய நமஹாவம். ராஜாதிராஜ யோகிராஜாய நமஹாவம். பாபா அனுகிரகம் பண்ணுங்க. உடைய பக்தர்கள் நிறைய பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணணுன்னு வார வாரம் கேட்டுகிட்டே இருக்காங்களாம். நல்லா ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்கேன். பாபா சாய்நாதா சச்சிதானந்தா சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சரணாகதமாதுரமாதிதிதம் கருணாகர காமத காமகதம் சரணானன சம்பவ சாருருஜே பரிபாலய தாரகமாரகமாம். பரசார சமுத்பவ ஹைமவதி பரவல்லவலாளிதஹம் மிருதுனோ முரவைரி விரிஞ்சி முதம்புனிதே பரிபாலய தாரகமாரகமாம். கிரிஜாசுதசாயக பின்னகிரே சுரசிந்து தனூஜுத ஸ்வர்ணருஜே சிகிசாதசிகாவலவாகணனி பரிபாலய தாரகமாரகமாம். புரது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா. சச்சிதானந்தா சத்ஸ்வரூபா அனந்தகோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாவிராஜ யோகிராஜ பரபிரம்ம சச்சிதானந்த மூர்த்தியே பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் தத்வாதீதம் ககனசதுருஷம் தத்வமத்யாதிலக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலமஜலம் சர்வதீ சாட்சிபூதம் சாயிநாதம் திரிகுணரணிதம் சத்குருந்தம் நமாமி. சாய்நாதா சாய்நாத் மகாராஜ்.